ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துல நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது துளாராசி நேயர்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட முக்கியமாக ரெண்டு நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஆபத்துக்களானது வர மாதிரி இருக்கு. அந்த ஆபத்துக்கள் யார் மூலமாக வரப்போகுது, அந்த முக்கியமாக சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் யார், அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு என்ன விஷயங்களெல்லாம் செய்யணும், எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. அதனால் வீடியோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு துளராசியானது இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கு துளராசியானது இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரும்பாலும் துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா காலத்தையும் நேரத்தையும் சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு செயல்படக்கூடியவங்க. நமக்கு என்ன காலகட்டம் இருக்குது, நம்ம அவளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, நம்ம எப்படி இதுக்கெல்லாம் நடந்துக்கணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களில் துளாராசி நேயர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது எல்லாருக்குமே நல்லதையே செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஆபத்துக்களை தரத்துக்கு ரெண்டு நபர்கள் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் யார்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு நேரம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள், அந்த துரோகிகளை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தருணம். கண்டிப்பாக வந்து முழுமையாக பாருங்கள், அவங்க யார் அப்படின்றத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதில் இந்த மாதம் அவங்கள்ட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாகவே வந்து இருந்துக்கணுங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் வந்து சாதகமாக இருந்தாலுமே கூட இப்போது ராசிக்கு குருவினுடைய பார்வை வந்து கிடைக்குது. ஸோ குரு பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? குரு எப்போதுமே இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகமாக வந்து கொடுப்பாரு. ஸோ இப்போ துளாராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதோடு ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து சுகஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். அதனால் உங்களுக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். தொழில் நோக்கி நீங்கள் என்ன விஷயத்தை வேணாலும் செய்யலாம். அதாவது போட்ட முதல்ல நீங்கள் எடுக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் கவலையே வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எடுக்க முடியும். நல்லாவே வந்து தொழில் போகும். ஸோ எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் செயல்படுத்த முடியும். வலிமை பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நம்மளால் எல்லாத்தையுமே செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையானது உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதில் நீங்களே வந்து களத்தில் இறங்கி அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து கொடுப்பீங்க. ஸோ அற்புதமான ஒரு நேரம். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ தொழிலில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு வந்து அது தெரியல அப்படின்னாலும் மற்றவர்களுடைய பார்வைக்கு உங்களுடைய தொழில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலுக்கான முன்னுரிமைகள் எல்லாம் வந்து கொடுப்பாங்க.
ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றது இந்த டைமில் கிடைக்க போகுது. தொழிலை நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகலாம். கலை ஆர்வத்தோடு ஒரு சிலர்லாம் இருப்பீங்க. அப்படிப்பட்ட துளாராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் சின்னத்திரை தொடர்பு, நடிக்கிற துறையில் ஏதாவது ஒரு அமைப்பு, கல்லூரியுடன் படித்தவங்க, ஸோ இந்த மாதிரி யார் கூடயாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். யார் மூலியமாவது சின்ன திரையில் போகணும், சினிமா துறையில் எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வாய்ப்பு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ லாபஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறது உங்களுடைய வருமான வாய்ப்புகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கையில் எப்போதும் உங்களுக்கு பணம் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து அமையும். கடனாவது நீங்கள் உங்கள் கையில் பணம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த மாதத்தில் இருக்குது. பணத்துக்கு அப்படின்னு நீங்கள் இந்த மாதத்தில் பெரும்பாலும் வந்து ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்காது. அதாவது வாழக்கூடிய வரைக்குமே போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது துளாராசி நேயர்களில் ஒரு சிலர்லாம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் அப்படின்றது நீங்கள் வாழும் வரையிலும் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு கிடையவே கிடையாது. அதை கண்டிப்பாக நீங்கள் நிறுத்துவீங்க. அதுக்குரிய ஒரு நேரம் வரும். அந்த போராட்ட காலம் நம்ம கஷ்டப்படுறோம். ஒரு சிலர்லாம் யோசிப்பாங்க, நம்ம பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கோம், வாழ்க்கையை வாழணும், வாழ்க்கையை நல்லா நடத்தணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளாக வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்களாம் வந்து யோசிப்பாங்க, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு. கண்டிப்பாக அந்த ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வந்து வைப்பீங்க. அதற்குரிய நாட்களும் வந்தாச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை நோக்கி அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் வெளிவர ஆரம்பிச்சிடுவீங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். அரசியலில் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். அதிகமாக வந்து நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தை செலுத்தாமல் குறைச்சிக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நண்பர்களுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தான், உங்களுக்கு நீங்களே செலவு வச்சுக்கிற மாதிரி, சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி, அதாவது அவங்கள மூலியமாக உங்களுக்கு செலவு அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்கும். வெளிநாட்டில் நான் வேலைக்கு போகலாமா, எனக்கு அந்த அமைப்பு இருக்கா, அதுக்காக முயற்சி செய்துட்ருக்கேன், ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு அது வந்து நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ வெளிநாட்டு பயணங்கள் போகிறதெல்லாம் நீங்கள் உறுதி செய்துப்பீங்க இந்த டைமில். மேலும் விசா கிடைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து டிலே ஆகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய அமைப்பு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் மறக்காமல் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் துளராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள்லாம் வரும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு தொழில் வாய்ப்பு வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. ஸோ இதுக்கு வந்து மற்றவங்களை நம்பி அவங்களுக்காக நம்ம செய்யணும், அவங்க மூலியமாக செய்யணும் அப்படின்னு எதுவுமே வந்து யோசிக்காதீங்க. மற்றவங்களை எப்போதும் நம்பவே கூடாது. நீங்கள் நீங்களே வந்து களத்தில் இறங்குங்க. நல்லதோ கெட்டதோ அதாவது உங்களுக்கு வந்து நடக்கக்கூடியது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்களே இறங்கி பார்த்துடுங்களேன். ஏன்னா அப்படி நீங்கள் இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் தொண்டு நிறுவனங்கள்லாம் நீங்கள் பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏன்னா இயல்பாகவே வந்து எல்லாருக்கும் வந்து செய்யணுன்ற மனப்பான்மை துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க தொண்டு நிறுவனங்களில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பார்வை வந்து செலுத்துறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தி கொடுப்பாரு. நீங்கள் கவலையப்படாதீங்க. நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இந்த பணத்துக்கு இந்த கடன்லாம் அடையுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ வந்து அந்த கடனெல்லாம் வந்து அடையுதே அப்படின்றது உங்களுக்கே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல நிலைக்கு வந்து வந்துடுவீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் துளாராசிக்காரங்களை வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறத வந்து அதிகமாக வந்து செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து மனசு அதிகமாகவே இருக்கும். அதாவது இன்றைக்கி ஒரு நாளைக்கு இத்தனை பேர்த்துக்கு நான் வந்து உதவி செய்திருக்கேன், இவங்க என்னால் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை வந்து இவங்க அதிகமாக வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்புலாம் வந்து இவங்களுக்கு இருக்குது. மனசில் வலிமை அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். மன வலிமை அதிகமாக இருக்கும் பொழுது இவங்க எந்த காரியத்தை நோக்கி செய்தாலும் வெற்றி இருக்குது. அதாவது ஒரு விஷயத்தில் தோல்வியே அடைஞ்சாலுமே கூட அதை கண்டு இவங்க எப்போதுமே வந்து துவண்டு போகவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு மன வலிமை இருக்குது, எல்லாத்தையும் வந்து கடந்து வர முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப சாதுரியமாகவே வந்து எல்லாத்தையும் பேசியே வந்து சாதிச்சிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு டைமிங் தான். மேலும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப குதூகலமாகவும் இருக்க முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நீங்களும் போய் இதில் வந்து கலந்துப்பீங்க. அது உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரிய தடைகள்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். தடைகள், ஏமாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களை விட்டு போக போகுது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா வீடே களை கட்டி இருக்கும். உறவினர்களுடைய வருகை வந்து மகிழ்ச்சி தரும். அதே போல் திருமணமாகாதவர்கள்லாம் அதற்குரிய முயற்சிகள் இந்த டைமில் எடுக்கலாம். ஏன்னா உடனடியாக வந்து கை கொடுக்கும். ஸோ ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படக்கூடியவங்களாம் இந்த டைமிங்கில் வந்து அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நடக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய உதவி எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கிடைக்கும் பொழுது மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் வந்து கிடைக்க போகுது. பிள்ளைங்களுடைய கல்யாண கனவுகளை கூட நீங்கள் நனவாக்க முடியும். அதற்குரிய ஒரு நேரமும் தான். சகோதர சகோதரிகளுக்குள்ள என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே மறைஞ்சு இப்போ ஒரு இணக்கம் ஏற்படும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எல்லாரோடையும் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு தருணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல தகவல்கள் வந்து இப்போ உங்களை தேடி வரும், உங்களுடைய வீடு தேடி வரும். அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. நீண்ட காலமாக உங்களுக்கு நடக்காமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். பொருளாதார நிலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க.
மேலும் உங்களுக்கு ஏற்கனவே சொத்துக்கள் இருக்குது, அதனால் எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறதுலலாம் நீங்கள் ஆர்வத்தை அதிகமாக காட்டுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது இது போன்ற விஷயத்துலையும் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தலாம். விரயங்கள் அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அது எல்லாமே சுப விரயங்களாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய விரயங்கள் குறைந்து கையில் பணம் கண்டிப்பாக வந்து தங்கும், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் சுப்பிரமணியரை மட்டும் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அவருக்கு சிவப்பு நிற பூ வைத்து துவரை கலந்த உணவுகளை நைவேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தடை எல்லாமே நீங்கி உங்களுக்கு சுபிட்சமானது வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் ட்ரை பண்ணுங்க. மேலும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.